பொம்பளைங்க உருட்டேட் இரிட்டேட் உருட்டேட் அதெல்லாம் சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துருக்க முடியாது. பொம்பளைங்கன்னா ஜிங்கி ஜிங்கி ஜங்கு ஜங்கு
ஜங்க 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 பொண்ணுங்க ஜிங்க ஜிங்க.
டிசைன் எல்லாமே புது டிசைன் இறங்கி இருக்குது. 25% எல்லாமே. இந்த மெட்டீரியலை பாருங்க. Touch and feel it. The fabric is goods and this place Allen Solly.
I sing in the right song in the right
ரட்டானு ரட்ட பின்னக கட்ட அந்த நீங்க பள்ளிக்கு போட்டு போகாதீங்க. நீங்க ஃபன் எடுக்க போற டைம்ல, அதாவது எங்கேயா ட்ரிப் போற டைம்ல, இப்போ வந்து ட்ரிப் வருது, நுவரெலியாக்கு போவீங்க, அப்படி இல்லாட்டி வேற வேற இடங்களுக்கு போவீங்க. இதெல்லாம் சட்டப்படி சுடுகாடு போகல போட்டு போங்க நைட்ல. சும்மா இல்ல ஓட்டமாவடி 97 அப்படின்னு சொன்னா இங்க ஃபேஷன் அவுட் ஆகுற இடம். நீங்க இதை ஒரு மொடலா எடுத்து நீங்க விரும்பினா உடுக்கலாம், விரும்பினா இல்ல நீங்க உடுப்பீங்க.
Fashion.
நான் இந்த வீடியோல சொல்ல போற எல்லா விதமான ஆஃபருமே வந்து ஜனவரி, அதாவது 2025 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் வந்து வெளியில இருக்கும். நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே 25% டிஸ்கவுண்ட்டும், அதே மாதிரி அவங்க வந்து ஆஃபர் போட்டிருக்கிற எல்லா ஐட்டமுமே வந்து அந்தந்த பிரைஸுக்கு உங்களுக்கு எடுத்துக்கொள்ளும் ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்றதை மறந்துடாதீங்க. இந்த நேரத்தில் இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஓட்டமாவடியில இருக்கு. ஓட்டமாவடி ரவுண்ட் போர்ட்ல இருந்து ஓட்டமாவடி ஜும்மா மஸ்ஜித் பக்கம் வரும்போது உங்களோட இடது கை பக்கம் தான் இந்த ஷாப் இருக்கும். லொகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா திரையில தர கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்க.
கொஃபி வந்து எல்லா கடையில இருக்கு. எந்த கடையில நல்லா இருக்கோ அந்த கடையில நீங்க வாங்கி குடிங்க. அதே மாதிரி இதுல இருக்கிற எதை எடுத்தாலும் 2500. கிட்டு வந்து பிளேன் கிட் இருக்கும். இப்போ நீங்க இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. நார்மலா வந்து ஷார்ட்ஸ் ஒன்று வரும், அதோட டிஷர்ட் ஒன்று வரும். இது வந்து 2500 கொடுக்கும். இது வந்து பிளேனா இருக்குது தானே, ஆனா இதுல வந்து உங்களுக்கு டிசைனும் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இதுவும் 2500. அடுத்தது ஷர்ட்டோட சேர்த்து ஷார்ட்ஸ், இதுவும் 2500. இதுல இருக்கிற எதை எடுத்தாலுமே 2500. இப்ப இவ்வளவுதான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. இது இருக்குது, இது இருக்குது, அடுத்தது இந்த இருக்குது, இந்த இருக்குது, இந்த இருக்குது. இது எல்லாமே கிட் தான். ஸோ சட்டுன்னு வாங்க, சட்டுன்னு எடுங்க, இன்னும் இருக்கு உள்ளுக்கு. இப்ப யோசிப்பீங்க இது வந்து பெல்ட் போடாம போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி. பட் இதுதான் இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அதாவது ட்ரெண்டிங்னு சொன்னா ஸ்ரீலங்காவுல இந்த ட்ரெண்டிங் வந்து அறிமுகமாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட் ஃபேஷனை அவுட் பண்றதும் ட்ரெண்டிங்கான கலெக்ஷனையும் கலெக்ஷன் வாரத்துக்கு முதல் கொண்டு வர இடம் அப்படின்னு சொன்னா ஓட்டமாவடி 97. இது புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சியா? ஃபயர். இதுல இருக்கிற எந்த டிஷர்ட் எடுத்தாலுமே இதுல வந்து ஒன்று எடுத்தீங்கன்னா 1750, ரெண்டு எடுத்தீங்கன்னா 3000, மூணு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4000 முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க யோசிப்பீங்க இதுக்கு ஒண்ணு சொல்லலையேண்டி, இதுக்கு அதை விட வெயிட்டா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து படு அவ்வளவு வந்து புதுசா இறங்கின சாமானம். இப்ப நான் இதுக்கு முதல் வீடியோ போட்டிருப்பேன், இந்த இடத்துல வேற வேற டிசைன்ஸ் இருந்திருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு புது விதமான டிசைன், செட் ஆஃப் கலர்ஸ் இருக்குது இந்த இடத்துல மூணு விதமா. இது உங்களுக்கு என்ன பிரைஸ்ல முடிய போகுது அப்படின்னு சொன்னா ஒன்று எடுத்தீங்கன்னா 2000, ரெண்டு எடுத்தீங்கன்னா 3000. அப்ப ஒன்று எடுக்கும் போது உங்களுக்கு 2000 என்றா, ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் 1500 ரூபாய்க்கு முடியும். அப்ப ஒன்று எடுக்கிறது சரியா ரெண்டு எடுக்கிறது சரியானது நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற ஐட்டம் வந்து ஒன்று எடுத்தீங்கன்னா 2000, ரெண்டு எடுத்தீங்கன்னா 3500 முடியுது. இதுல என்னென்னலாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு டபுள் பிரிண்ட் வரும். இப்ப இது வந்து ஃப்ரண்ட்ல வரும், இது வந்து பெக்ல வரும். அதாவது பெக்ல இப்படி போட்டீங்கன்னா புஷ்பால அடிக்கிற மாதிரி பிராண்டே அப்படி வரும். ஸோ இது ஒரு டிசைன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல பிரிண்ட் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கிற எந்த கலெக்ஷன் எடுத்தாலுமே உங்களுக்கு இது வந்து பிளேனா வரும். உங்களுக்கு இதுல இருக்கிற எதை எடுத்தாலுமே ஒன்று எடுத்தீங்கன்னா 2000, ரெண்டு எடுத்தீங்கன்னா 3500 முடியும் இதுல இருக்கிறது. இது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒன் சைடு மட்டும் வருது. இதுல பேக் சைடும் பிரிண்ட் வருது. இந்த கலெக்ஷன் எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்று எடுத்தா 2000, ரெண்டு எடுத்தீங்கன்னு சொன்னா 3500 முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல பார்த்துக்கொள்ளும். ஸோ இதுலயும் வந்து டபுள் சைட் பிரிண்ட் வரும். இது அடுத்தது இந்த செக்ஷன்ல இருக்கிறது, இந்த செக்ஷன்ல இருக்கிறது. ஒன்று எடுத்தீங்கன்னா 2000, ரெண்டு எடுத்தீங்கன்னா துந்தாஸ் பன்சியை 3500. எல்லாம் விட கடைசியில பெரிய ஆஃபர் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறது என்ன அப்படின்னு சொன்னா டெனிம் ட்ரௌசர்ஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்குது. ஸோ என்ன கெட்டப் மாறிட்டு அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒவ்வொரு 10 செகண்டுக்கும் நாங்கள் கெட்டப் மாத்திட்டே இருப்போம்.
அண்ணா, நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
நாங்கள் கெட்டப் மாத்திட்டே இருப்போம். ஸோ இது வந்து 1390, இதுவும் வந்து 1390. இது வந்து அடுத்தது 1390. බඩු හොඳයි අයියා, බඩු සුපිරි භාණ්ඩය. 1390 ஐட்டம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது இந்த கடைக்குள்ள நான் சொல்ற எல்லா ஆஃபருமே வந்து டிசம்பர் 31 இரவு 11:59 வரைக்கும் தான். இதை எடுக்காம அங்க போய் இழுத்து எறிஞ்சிட்டு 1390 தரையில வந்து கேட்க வேணாம். அதுக்கு வேற இருக்கு, அதுக்கு வெயிட் பண்ணுங்க. இதுவரைக்கும் நீங்க பார்த்தது வெறும் ட்ரைலர் மாத்திரம் தான். இப்ப நீங்க பார்க்க போறது தான் மெயின் பிக்சர். இதுக்குள்ள வந்து இருக்கிற எல்லா ட்ரெண்டிங்கான புதுவிதமான, அதாவது சுட சுட இந்த கிழமை வந்தது, அதாவது கிறிஸ்மஸ், நியூ இயர், அதே மாதிரி அது வாரத்துக்காக வேண்டி இறக்கின ஐட்டம் எல்லாம் சுட சுட ஐட்டமா தொட தொட சுடுது. இது எல்லாத்துக்கும் நான் காட்ட போற ட்ரெண்டிங்கான எல்லா ஐட்டத்துக்குமே வந்து 25% ஆஃப் தர போறாங்க. ஒன்று ரெண்டு இல்ல, ட்ரெண்டிங்ல புதுசா வந்திருக்கிற நியூ கலெக்ஷன் எல்லாத்துக்குமே 25% ஆஃப் இருக்குது. இப்போ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது எல்லாமே வந்து புதுசா வந்த கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே புதுசா வந்த கலெக்ஷன்ஸ். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மெட்டீரியலை பாருங்க, touch and feel it. The fabric is goods and this place Allen Solly.
Hey, sing in the right, song in the right,
Right, okay. இதுல இருக்கிற ஐட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போறேன். இது வந்து ஃபுல் ஸ்லீவ். இதெல்லாம் புதுசா வந்த ஐட்டம், புதுசா வந்த ஐட்டம். என்ன என்ன ஐட்டங்களோ 97 சொப்பினிலே. ஜிஎஸ்எம் வந்து கூட. இந்த இடத்துல வந்து பெக் பிரிண்ட், ஃப்ரண்ட்ல வந்து பிளேனா வரும், பெக்ல வந்து பிரிண்ட் வரும். இந்த மாதிரி வரும். இதை நீங்க பள்ளிக்கு போட்டு போகாதீங்க. நீங்க ஃபன் எடுக்க போற டைம்ல, அதாவது எங்கேயா ட்ரிப் போற டைம்ல, இப்போ வந்து ட்ரிப் வருது, நுவரெலியாவுக்கு போவீங்க, அப்படி இல்லாட்டி வேற வேற இடங்களுக்கு போவீங்க. இதெல்லாம் சட்டப்படி சுடுகாடு போக்குல போட்டு போங்க நைட்ல.
இதுல இது எல்லாம் வந்தது நேற்று வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
எஸ்டர்டே. இதெல்லாம் புதுசு, இதெல்லாம் புதுசு.
பொம்பளைங்க உருட்டேட் இரிட்டேட் உருட்டேட் அதெல்லாம் சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துருக்க முடியாது. பொம்பளைங்கன்னா ஜிங்கி ஜிங்கி ஜங்கி ஜங்கு
ஜங்க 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 பொண்ணுங்க ஜிங்க ஜிங்க.
டிசைன் எல்லாமே புது டிசைன் இறங்கி இருக்குது. 25% எல்லாமே 25%. இது புது கலெக்ஷன், இது புது கலெக்ஷன். அடுத்தது இந்த இடத்துல வந்து இருக்குது புது கலெக்ஷன். இப்போ நீங்க யோசிப்பீங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு காட்டணும்? எங்களோட பொட்டிய மகளுக்கு வந்து காட்டணும், டிசைனை காட்டணும். அப்பதான் பட்டா வந்து உள்ளத்தால விரும்பி இருப்பாங்க.
என்ன இது?
கிறிஸ்மஸ் கொண்டாட போறீங்க, அடுத்தது வந்து புது வருடம் வரப்போகுது. அதை தவிர்த்து அங்கால தைப்பொங்கல் வருது, அதுக்கும் கூட நீங்க எடுக்கலாம். ஒளிச்சு ஒளிச்சு வைக்காம.
அந்த ஆஃபர் இல்லையா?
இதெல்லாம் புதுசு. இது ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, டக்குன்னு வாங்க குயிக்கா. இப்போ இந்த சீசனுக்கு ஆன்லைன் கொடுப்பீங்களா?
ஆ, கொடுப்போம் கொடுப்போம்.
ஆன்லைன் கொடுப்பாரு, கொடுப்பாரு கொடுப்பாரு.
இதெல்லாம் ரெண்டு எடுத்தா 3000.
இதெல்லாம் ரெண்டு எடுத்தா 3000. இது இல்லாம
இன்றைக்கு வந்தது உடச்சதுக்கான தான் ஆஃபர் சொல்றேன்.
ரெண்டு எடுத்தா 2000-ஆ? இப்ப ஒன்று எடுத்தீங்கன்னா 2000, ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3000. அப்ப 1500 முடியும். ரைட், ஓகே. இந்த ஐட்டம் இந்த பாத்துங்க, நல்லா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கொண்டு வந்து நல்லா பாத்துங்க. ரெண்டு எடுத்தா 3000-ஆ?
இந்த டிசைன் இந்த ஃபுல் ஸ்லீவ் இதெல்லாம் இன்றைக்கு வந்தது.
ரெண்டு எடுத்தா 3000. இந்த ஃபுல் ஸ்லீவ் நல்லா பாத்துங்க ஐட்டம். இது
இந்த
இதெல்லாம் இதெல்லாம் எதை எடுத்தாலும் 25, எதை எடுத்தாலும் 25, எதை எடுத்தாலும் 25, எதை எடுத்தாலும் 25.
எதை எடுத்தாலும் 25. இது மட்டும் இல்லை, எதை எடுத்தாலும் 25. இந்த இங்க பிரிண்ட் டபுள் பின் பிரிண்ட்ல கீழ் பிரிண்ட்.
இங்க இங்க கீழே, அதாவது நீங்க போட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபுல் ஐட்டம். இதெல்லாம் நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் உங்களுக்கு. இந்த பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்ற டவுட் உங்களுக்கு இருக்குது. ஒன்றும் தேவையில்ல, நீங்க ஓட்டமாவடி ரவுண்ட் போட்ல வந்து இறங்கினீங்கன்னு சொன்னா, அதாவது நீங்க புலனறுவையில இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா ஓட்டமாடி ரவுண்ட் போட்ல இப்படி வந்து நீங்கன்னா உங்களோட வலது பக்கம் ஒரு ரோட் ஒன்று போகும். மீராவடைக்கு போறது எந்த ரோட், அப்படி இல்லாட்டி ஓட்டமாடி ஜும்மா பள்ளிக்கு போறது எந்த ரோட்னு கேட்டீங்கன்னா அந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா ஜும்மா பள்ளிக்கு போறதுக்கு இடையில 97 இருக்குது. அப்படியே வா தம்பி. ஸோ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கலர் இருக்குது, இந்த கலர் இருக்குது, இந்த கலர் இருக்குது, இப்படி எக்கச்சக்கமான கலர் வந்திருக்குது. இது நீங்க யோசிக்கலாம், எங்கடா உடுக்குறது இது அப்படின்னு சொல்லி. ஒரு வெட்டிங்குக்கு போறீங்கன்னு சொன்னா இதை உடுக்கலும், நைட்ல ஒரு பார்ட்டிக்கு போறீங்கன்னு சொன்னா இதை உடுக்கலும், இந்த மாதிரி உங்களுக்கு வேண்டிய மாதிரி உடுக்கலும். அடுத்தது வந்து இந்த இடத்துல இருக்கிறது Zara stretchable cotton 2-way stretchable Zara pant. இதுல வந்து வேண்டிய ஒரு கலர் செலெக்ஷன் இருக்குது. இதுல வந்து இந்த மாதிரி கலர், இந்த மாதிரி கலர், இந்த மாதிரி கலர், இந்த மாதிரி கலர், இதுல எந்த மாதிரி கலர் நீங்க எடுத்தாலும் 2 பீசஸ் ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5000 முடியும். அப்படின்னு சொன்னா ஒன்று வந்து தெதாஸ் பன்சிய சட்டப்படி ஆஃபர். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து இப்ப ட்ரெண்டிங்ல போகுது ஸ்ட்ரைப் மாடல். ஸ்ட்ரைப் மாடல் இதுல வந்து உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. இதுல நீங்க எந்த மாதிரி கலர்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட் எட் ஆகும். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா இதுல எல்லாம் வந்து புது புது டிஷர்ட் எல்லாம் உடைக்கிறது எல்லாம். ஓ, இந்த ஷொப்புக்குள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுல அது வந்து எந்த உடுப்புலயே உங்களுக்கு விளங்கும் நான் போடுறது. ரைட், ஓகே. அது எல்லாத்தையும் காட்டிட்டு இருந்தா வீடியோ இப்பவே லென்த் ஆயிட்டு, பட் உங்களுக்கு நார்மலா காட்டுறேன். இன்னும் கலெக்ஷன்ஸ் வாரத்துக்கு இருக்குது, நாளைக்கு நாளன்னைக்கு அப்படின்னு சொல்லி இப்ப கூட வந்தது எல்லாம் அங்கிட்டு இருக்குது. இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுவுமே ஒரு புதுசா வந்ததுதான். இதுல வந்து கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. ஒயிட் வேணா ஒயிட் இருக்குது, பிளாக் வேணா பிளாக் இருக்குது, ஏஸ் வேணா ஏஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. அதுல கூட உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. இதுல எல்லாமே வந்து புதுசா வந்ததுதான்.
இந்த கலர் ஒன்று இருக்கு.
இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து டெனிம் ஷர்ட்ஸ் இருக்குது. டெனிம் ஷர்ட், டெனிம் ஷர்ட் இதுலயுமே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது.
அதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ரச்சானு ரச்ச பினக கட்ட அந்த அந்த இது அதுல டபுள் டபுள் பக்கெட் வச்சது இருக்குது.
அந்த
அடுத்தது லினன். லினன்ல வந்து இதுவும் வந்து புதுசா வந்த ஐட்டம், புதுசா வந்த ஐட்டம்.
கைக்குள்ள பொத்தலாம்.
சுப்பிரி சுப்பிரி அந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. மெட்டீரியலை பாருங்க, சாஃப்டா இருக்குது.
சில்லுன்னு பாரு.
இதுல ஒன்று பார்சல் நான் காட்டுறேன். ரைட், இந்த இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி புதுசா வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே 25% எட் ஆகும். இதுல வந்து இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது வந்து உங்களுக்கு பெகி, பெகி நிறைய பெகி பேண்ட் இருக்குது.
பெக்கி பேண்ட்ல நிறைய பெக்கி பேண்ட் இருக்குது. அந்த அதுல நிறைய கலர்.
பெகி பேண்ட்ஸ், பெகி பேண்ட்ஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து பெச், இந்த இடத்துல நிறைய இருக்குது. இப்ப இது எல்லாத்தையும் காட்ட போனோம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு இதாகும்.
இது பெக்கி பேண்ட் அந்த இந்த இது பெக்கி பேண்ட், இது பெக்கி பேண்ட், இந்த
இதெல்லாம் இந்த இருக்குது. இது அடுத்தது இது பெகி பேண்ட், அடுத்தது இது, இது எல்லாமே பெகி.
இந்த இது பெக்கி பேண்ட்.
அடுத்தது இது இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
இல்ல இந்த இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் இந்த
என்ன ரைட், இது பெகி பேண்ட்.
இது பெக்கி பேண்ட், இந்த இது
அத மாதிரி நிறைய இருக்குது. இந்த ஷாப்புக்குள்ள பாக்குற எல்லா ஐட்டமும் புதுசா வந்த ஐட்டம் நிறையவே இருக்குது. இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கு அப்படியெல்லாம் புது ஐட்டம் வந்துகிட்டே இருக்கும்.
பெக்கி பேண்ட்
இப்ப உங்களுக்கு நான் சொல்ல போற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு 11:59க்கு வந்து ஆஃபர் வந்து நிறைவடையும். உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி காட்டின ஐட்டத்தை தவிர்த்து மற்ற ஐட்டம் எல்லாத்துக்குமே வந்து 25% வந்து டிஸ்கவுண்ட் எட் ஆகும். இது வந்து கிறிஸ்மஸ், அடுத்தது தைப்பொங்கல், அதே மாதிரி புது வருடம், அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க எதிர்கொள்ள இருக்கிறீங்க. அதனால நாங்க உங்களுக்கு ஃபுல் ஆஃபர் போட்டிருக்கோம். இதுக்குள்ள இன்னும் நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வர இருக்குது. ஸோ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா திரையில தர கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஷொப்புக்குள்ள இருக்கிற எல்லா ஐட்டமும், அதாவது ட்ரெண்டிங்ல வந்திருக்கிற ஐட்டம், நான் ஸ்பெஷலா பிரைஸ் மென்ஷன் பண்ணாத எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு 25% ஆஃப்ல தர போறாங்க. நீங்க கேட்கலாம் 25% ஆஃப்ல தருவாங்கன்னு சொல்லி கேட்கும் போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். வளமையிலேயே நம்மட 97ல வந்து 5% நார்மல் டேஸ்ல டிஸ்கவுண்ட் கொடுப்போம். நல்லா உங்களுக்கு தெரியும், வளமையா வார நீங்களா இருந்தா தெரியும், 5% டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஆனா எப்பயாவது நாங்க ஆஃபர் போடும்போது, எப்பயுமே இல்ல, அடிக்கடி நாங்க ஆஃபர் போடுவோம். அப்படி போடும்போது 25% வரைக்கும் கொண்டுட்டு போவோம். ஸோ இந்த சீசனுக்குள்ள வந்தீங்கன்னா 25% ட்ரெண்டிங்கான கலெக்ஷன், புதுசா வந்திருக்கிற கலெக்ஷன், எந்த கலெக்ஷன் எடுத்தாலுமே உங்களுக்கு 25% எட் ஆகும். இதுக்குள்ள நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கடைக்கு சட்டுன்னு வாங்க, பட்டுன்னு ஒவ்வொரு கலெக்ஷனா எடுத்துட்டு நீங்க போகலாம்.
பட்டுட்டு போவோம்.
ஸோ இந்த வீடியோ அவ்வளவுதான், எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. என்ன கலை சரியா?
இங்க பாடுறான்.